முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா bbc உலக சேவைக்கு இன்று காலை செவியொன்றை வழங்கியுள்ளார். அதன் ஒரு சில குறிப்புகள் அடுத்து.
I will ask you,
நான் உங்களிடம் இந்த கேள்வியை மீண்டும் கேட்கிறேன். உங்களை கம்பிகளுக்கு பின்னால் நிறுத்தி சில காலங்களின் பின்னர் வெளியே கொண்டு வந்து நீங்கள் எவ்வாறு உணர்கின்றீர்கள் என கேட்டால் எப்படி இருக்கும்?
What about the
உங்களது விடுதலையில் உள்ள வரையறை என்ன? நீங்கள் விரும்பினால் மீண்டும் அரசியலில் பிரவேசிக்க முடியுமா அல்லது அதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதா?
unless they have remitted
எனக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனை விலக்கப்படாவிட்டால், அவர்கள் அதை செய்யாவிட்டால் என்னால் அரசியலில் ஈடுபட முடியாது. என்னால் அரசியலில் ஈடுபட முடியும், எனினும் வாக்களிக்கவோ போட்டியிடவோ முடியாது. ஆவணத்தில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது எமக்கு தெரியாது. எனினும் அதனை எமக்கு அறியக்கூடியதாயிருக்கும்.
exactly what is there in the document, but we'll come to know.
Ideally,
உண்மையாகவே நீங்கள் அரசியலில் பிரவேசித்து மீண்டும் ஜனாதிபதி பதவிக்காக மஹிந்த ராஜபக்சவுடன் சவாலில் இறங்க விரும்புகின்றீர்களா?
Yes, it's not.
ஆம், நான் இந்த நாட்டின் ஜனாதிபதியாகவோ அல்லது வேறு ஏதேனும் பதவிக்கு வருவதோ என்பதல்ல இதன் அர்த்தம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இந்த நாட்டின் ஜனாதிபதியாவது எனது அரசியல் நோக்கமோ நிகழ்ச்சி நிரலோ அல்ல. நாட்டின் ஊழல் மிக்க அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதே எனது அரசியல் நிகழ்ச்சி நிரலாகும்.
in March, the United
ஐக்கிய நாடுகளின் மனிதுரிமைகள் பேரவையில் அமெரிக்காவின் அனுசரணையுடன் இலங்கையின் மனிதுரிமைகள் தொடர்பான பிரேரணை ஒன்று கொண்டுவரப்பட்டது. இலங்கையின் நல்லிணக்கம் மற்றும் யுத்த குற்றங்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறல் ஆகிய விடயங்களில் இன்னும் அதிக முனைப்பு காட்ட வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. அதனை நீங்கள் வரவேற்கின்றீர்களா?
Yes, because on certain
ஆம், அந்த பிரேரணையில் உள்ள சில விடயங்கள் மற்றும் விவகாரங்கள் தொடர்பாக நாம் நேரடியாக இணங்குகின்றோம். குறிப்பாக மனித உரிமை மீறல்கள் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பில் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எனினும் யுத்த குற்றங்கள் தொடர்பாக பல்வேறு மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. எனவே நாம் வாதிட்டு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் அவற்றை தெளிவுபடுத்த வேண்டும். எனவே அதன் மூலம் ஏதாவது ஒரு விடயம் குறித்து சுட்டிக்காட்டுகின்றவர்கள் தெளிவு பெறுவார்கள். அவர்கள் குறிப்பிட்ட விவகாரங்கள் தொடர்பாகவே சுட்டிக்காட்ட வேண்டும் என நான் நினைக்கிறேன். நாம் அவர்களுக்கு பதிலளிக்க தயாராக இருந்தால் எவ்வாறான ஒரு விடயத்தையும் நம்மால் தெளிவுபடுத்த முடியும். யுத்த குற்றங்கள் தொடர்பாகவும் ஏனைய விவகாரங்கள் குறித்தும் வருகின்ற போது தமது முகங்களை மறைத்துக் கொள்ள நினைப்பவர்கள் போன்று நான் மறைத்துக் கொள்ளவோ அல்லது தாமதிக்கவோ விரும்பவில்லை. அவ்வாறு மறைத்துக் கொள்ள முற்படுவது குற்றம் இழைத்ததை போன்ற தோற்றத்தை உலகிற்கு வெளிப்படுத்தும். ராணுவ நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய இத்தகைய குற்றச்சாட்டுகள் குறித்த கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் தயாராக உள்ளேன். அதுவே எனது நிலைப்பாடு.